செங்கோட்டையன் திடீர் டெல்லி பயணம்..மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் உட்கட்சி மோதல்!!என்ன நடக்கிறது..? அதிமுகவில் இப்போது மீண்டும் உட்கட்சி குழப்பம் வெடித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் செங்கோட்டையன் கெடு விதித்திருந்தார். இதற்கிடையே இன்று திடீரென செங்கோட்டையன் டெல்லிக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகே அதிமுகவில் தொடர்ச்சியாக உட்கட்சி குழப்பங்கள் நிலவி வந்தது. இதனால் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கும் அளவுக்கு கூட நிலைமை சென்றது. எல்லாம் முடிந்து கடந்த சில ஆண்டுகளாகத்தான் அங்கு உட்கட்சி பூசல் எதுவும் இல்லாமல் இருந்தது. இந்த சூழலில் தான் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியிருந்தார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்றும் அப்போதுதான் திமுகவை வீழ்த்த முடியும் என செங்கோட்டையன் பேசியிருந்தார். மேலும் இதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடுவும் விதித்தார். அதுபோல கெடு விதித்த மறுநாளே செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இருப்பினும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தங்கள் பதவிகளையும் ராஜினாமா செய்வதாக அறிவித்தனர். இப்படி அதிமுகவில் மீண்டும் ஒரு குழப்பமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் டெல்லி பயணம் செய்துள்ளார். இன்று காலை அவர் டெல்லிக்கு புறப்பட்டுச் சென்றார். டெல்லியில் செங்கோட்டையன் பாஜக தலைவர்களை சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை.